Hi friends, வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. இந்த மாங்காய் சீசன் ஆரம்பித்ததுலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் மாங்காய் சீசனே முடிய போது போட முடியல. இன்றைக்கி தான் அதுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடச்சதுனால மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் என்ன மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மாங்காய் பார்த்திங்கன்னா நான் நல்லா வந்து சுத்தமாக தண்ணியில் போட்டு கழுவிட்டு நல்லா ஒரு காஞ்ச துணி எடுத்து நல்லா தொடச்சி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. சொட்டு கூட ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை மாங்காயில். நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சுட்டேன். தண்ணி இல்லாமல் நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் போட்டால் தான் வருஷமானாலும் ஒரு வருஷம் ஆனாலும் மாங்காய் ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. அப்படி தண்ணி இருந்தது மாங்காவில் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி இருந்தாலும் மாங்காய் ஊறுகாய் வந்து சீக்கிரமே வந்து பூசணம் பிடிச்சி ஒரு மாதிரி வீணாக போயிடும். அதனால் நம்ம கழுவிட்டு நல்லா ஒரு காஞ்ச துணியில் நல்லா தொடச்சிட்டு ஃபேன் காற்றுல ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வச்சுட்டோன்னு வச்சுங்க, மாங்காய் வந்து நல்லா வந்து ஈரம்லாம் காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கட் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போ அதே மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் மாங்காவை. பாருங்கள், மாங்காய் வந்து கட் பண்ணியாச்சு. நான் எப்போ ஊறுகாய் போட்டாலுங்க நான் வந்து அருவாமனையில் தான் கட் பண்ணிவிடுவேன். வந்து இந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இதில் ஒரு மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி வரும் பாருங்கள், ஒரு லேயர் மாதிரி, அதை வந்து நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா மாங்காய் ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும் சீக்கிரமாக. சாப்பிடும் போதும் ஒரு மாதிரி தோல் தோலாக வரும். இந்த மாதிரி தான் சொன்னேன். அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இந்த சைஸு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மாங்காய் நல்லா மசாலா போட்டு நல்லா ஊறும் போது நமக்கு மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைஸுக்கு போட்டோன்னாவே நல்லா மாங்காய் வந்து சுருங்கி ஊறுகாய் வந்து நாள்பட நாள்பட மாங்காய் வந்து சுருங்கிடும். அப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஒரு துண்டு வச்சு எடுத்து சாப்பிட்றதுக்கும் நம்ம கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் பொடியாக போடாமல் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
எல்லா மாங்காவும் கட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த சைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காவை கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மசாலா போடலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மசாலா வந்து இந்த ஊறுகாய்க்கு கார மிளகா வந்து வெயிலில் காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில் போட்டு. அதுதான் இந்த மிளகா. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதய நல்லெண்ணெய் தான் இது எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு கடுகு வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து இந்த மாதிரி பொடியாக வந்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்ம கடுகும் வெந்தயமும் கொர கொரன்னு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த கடுகை வந்து நல்லா சுத்தமாக வந்து புடச்சி எடுத்துகிட்டு இந்த கடுகை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் பார்த்திங்கன்னா வெந்தயமும் கடுகும் வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகும் வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அப்போது நைஸாக அரைச்சிட்டோன்னு வச்சிங்களேன் ஊறுகாய் வந்து அப்படியே ஒட்டுற மாதிரி இருக்கும். ஊறுகாயில் வந்து ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி கண்ணாடி பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். சில்வர் பாத்திரம்லாம் எடுத்தோன்னா நமக்கு துரு வாசனை வந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி 3 நாளைக்கு நம்ம வந்து வெயிலில் வச்சு வச்சு எடுக்க போகிறோம் குளிக்க குளிக்க. அதனால் வந்து ஸ்டீல் பாத்திரம் அலுமினியம் பாத்திரம்லாம் வைக்க முடியாது. இது மாதிரி கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா துரு வாசனையும் அடிக்காது, நல்லாவும் இருக்கும், கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரமாக. இப்போ வந்து மாங்காய்லாம் இதில் சேர்த்துடலாம். மாங்காய் சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து எல்லா உப்பையுமே சேர்த்துக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கு வந்து முக்கியமாக வந்து உப்பு தான் ரொம்ப முக்கியம். உப்பும் எண்ணெய் தான் முக்கியமானது. அப்போ தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மிளகா பொடியும் சேர்த்துடலாம். இதில் வந்து நான் 3/4 கப்புக்கு மேலே எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பாதி எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கை வச்சு கலந்துடலாம். நீங்கள் வந்து உட்டன் ஸ்பூன் இருந்தால் கூட நீங்கள் கலந்துக்கலாம். இருந்தாலும் கையில் கலக்கிற மாதிரி கரண்டியில் கலக்க வராது. அதனால் கையிலேயே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்திங்களா, நல்லா வந்து இந்த வீட்டு மிளகாத்தூள் அப்படின்றதுனால நல்லா வந்து நம்ம கலரும் கொடுக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா எடுத்து சாப்பிட்ணும் போல் நாக்கில் வந்து எச்சி ஊறுது. பார்க்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நல்லா உப்பு, நம்ம போட்ட மிளகா பொடி, நம்ம போட்ட கடுகு, வெந்தயம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கை போட்டு கலக்கிறோம் கெட்டு போயிடாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதெல்லாம் கெட்டு போகாது. நம்ம வருஷம் ஆனாலும் இதில் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா உப்பு தாங்க ஜாஸ்தியாக இருக்கணும். உப்பும் எண்ணெயும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கெட்டு போக வாய்ப்பில்லை. இதில் வந்து எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம வந்து 3 நாளாக வந்து குலுக்கி குலுக்கி வெயிலில் வந்து குலுக்கிட்டு குலுக்கிட்டு காலையில் காலையில் குலுக்கிட்டு வெயிலில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் மசாலாலாம் இழுத்து மேலே வந்து இப்படி எண்ணெய் நிற்கும். நமக்கு இந்த எண்ணெயே போதுமானதாக இருக்கும். அதனால் இதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு வெள்ளை துணி, நல்லா காட்டன் துணி, வெள்ளை துணி வச்சு நல்லா மேலே போட்டு இப்படி வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டி வச்சிட்டோன்னா வந்து 3 நாளைக்கு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்படி அப்படியே குலுக்கிட்டு திருப்பி துணியை கட்டிட்டு நான் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.